அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய காணொளியில போற்றி பஃறொடை வெண்பா குறித்து தான் பதிவை பார்க்க இருக்கின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆசிரியருடைய பெயர் வந்து உமாபதி சிவாச்சாரியார். பாடல்கள் வந்து தொண்ணூற்றி ஐந்து பாடல்களை கொண்டது. கலி வெண்பாக்களால பாடப்பட்ட ஒரு நூல் தான் அந்த போற்றி பஃறொடை வெண்பா. இந்த நூலில் இடம்பெற்றுள்ள பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, சைவ சித்தாந்த உண்மைகளை ரொம்ப எளிமையா உணரணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த நூல் ரொம்ப அடிப்படையானது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முதல்ல வந்து இந்த நூலை வந்து படிக்கலாம் அப்படின்ற ஒரு அளவுக்கு இது வந்து ரொம்ப அடிப்படையானது அப்படின்ற தகவலை நம்மளால உணர முடியுது. ஆஹ் சைவ சித்தாந்தத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அரிய விஷயங்களா இருக்கக்கூடிய ஒரு பன்னிரெண்டு விஷயங்களை பத்தி இந்த நூல் வந்து வினா வாயிலா பேசுது. ஒரு கேள்வி கேட்கக்கூடிய முறையில இந்த நூலை வந்து அவர் அமைச்சிருக்காரு. ஆஹ் அதோட இல்லாம தன்னுடைய குருவா இருக்கக்கூடிய அந்த மறைஞான சம்பந்தரை சிவபரம் பொருளாகவே எண்ணி பாராட்டி போற்றக்கூடிய காரணத்தினால இந்த நூலுக்கு வந்து போற்றி பஃறொடை அப்படின்ற பெயர் வந்து வந்திருக்கு. இந்த நூல்ல வந்து சிவபெருமானுடைய பெரும் கருணை, அது மட்டும் இல்லாம பதினான்கு முறை வந்து போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லாட்சியை நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில தான் இதுக்கு போற்றி பஃறொடை வெண்பா அப்படின்னு பேர் வந்திருக்கலாம். ஆஹ் நூலை பதினைந்து பகுதிகளாக பிரிச்சு ஆஹ் ஒவ்வொரு பகுதிக்குமே தலைப்பு பெயர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த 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 நூலுக்குள்ள போகும்போது நம்ம அந்த பகுதிகளை வந்து தொண்ணூத்தி ஐந்து நூற்பாக்களை வந்து பதினைந்து பகுதிகளா பிரிச்சு ஒவ்வொரு பகுதிகளுக்கும் தலைப்புக்கு பெயர் சூட்டி அந்த நூலை வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த தகவலோட போற்றி பஃறொடை வெண்பா குறித்த பதிவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.